வாணியம்பாடி அருகே பாலாறு கிளையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் தரைப்பால பணிகளை விரைந்து முடிக்க அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை இரண்டாக பிரிக்கும் வகையில் பாலாற்றின் கிளை ஆறு ஓடுகிறது. மழை காலங்களில் பாலாற்றில் அதிக அளவு நீர் பெருக்கெடுத்து ஓடும்போது கிளை ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்போது போக்குவரத்து பாதிக்காமல் இருக்க ஷாகிராபாத், ஆற்றுமேடு, சில் சாலை, ஜின்னா சாலை, ஆசிரியர் நகர், கச்சேரி சாலை ஆகிய பகுதிகளில் ஒரு மேம்பாலம் மற்றும் நான்கு தரைப்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஆற்றுமேடு மற்றும் சிஎல் சாலை பகுதியில் உள்ள தரைப்பாலங்கள் சேதம் அடைந்தன. இந்நிலையில் சிஎல் சாலையில் உள்ள தரைப்பாலத்தை அகற்றிவிட்டு புதிய தரைப்பாலம் கட்ட ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயும், இதேபோல் ஆற்றுமேடு பகுதியில் உள்ள தரைப்பாலத்தை கட்ட ரூபாய் மூன்று கோடி அறுபது லட்சம் ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்து நகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் ஆற்றுமேடு தரைப்பாலத்தை இடித்துவிட்டு கடந்த ஏப்ரல் மாதம் புதிய தரைப்பாலம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கின. பாலத்தின் இருபுறமும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாமல் இருக்க மண் சாலைகள் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதால் தரைப்பால பணிகள் நிறுத்தப்பட்டன. பின்னர் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் மழை காரணமாக பாலம் கட்டுமான பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. இதனால் இரண்டு தரைப்பாலங்கள் போக்குவரத்து பயன்பாட்டில் இல்லாததால் மற்ற தரைப்பாலங்களில் அதிக அளவு போக்குவரத்து காணப்படுகிறது. இதனால் மாணவ மாணவிகள், வணிகர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே தரைப்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.